இன்றைய நாள் பலருமே அறியாத நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை பார்க்கப் போகிறோம். இந்த நரசிம்மரின் மந்திரத்தை ராஜ நரசிம்ம மந்திரம் என்று சொல்வார்கள். ஏனெனில் இந்த நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை சொன்னாலோ அல்லது அந்த மந்திரத்தின் அர்த்தத்தை தெரிந்து கொண்டால் கூட இதுவரை தீராத கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து ஆண்டியாக இருப்பவர் கூட அரசனாக மாறக்கூடிய ராஜயோகத்தை அந்த நரசிம்ம பெருமானே கொடுப்பார் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை தெளிவான தமிழ் விரிவாக்கத்துடன் இன்றைய பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் விருத்தோத்புல்ல விசாலாட்சம் விபக்ஷக்ஷயதீக்ஷிதம் நிதானத்ரஸ்த விஸ்வாண்டம் விஷ்ணும் உக்ரம் நமாம்யஹம். இதன் பொருள் என்னவென்றால், பெரியதும் உருண்டையானதும் பக்தர்களைக் கண்டு மகிழ்வதுமான அகன்ற கண்களை கொண்டவரே, கம்பீர சிங்க கர்ஜனையால் அனைத்து உலகங்களையும் நடுங்கச் செய்பவரே, உக்ர வடிவான நரசிம்மரே, உம்மை வணங்குகிறேன். சர்வைரவத்யதாம் பிராப்தம் சபலௌகம் திதேசுதம் நகாக்ரைஷகலீ சக்ரே யஸ்தம் வீரம் நமாம்யஹம். இதன் பொருள், திதியின் மகனும் கொடிய அரக்கனுமான இரணியன் உலகத்தில் எவராலும் தன்னை கொல்ல இயலாது என ஆணவத்துடன் திரிந்தான். அவனை தன் நகத்தால் கிழித்து எறிந்த வீரம் மிக்கவரே, உம்மை வணங்குகிறேன். பதாவஷ்டப்த பாதாளம் மூர்த்தாவிஷ்டத்ரிவீட்டபம் புஜப்பிரவிஷ்டாஷ்டதிசம் மகாவிஷ்ணும் நமாம்யஹம். இதன் பொருள், விஷ்ணு கீழுள்ள பாதாள உலகம் வரையுள்ள திருவடியையும் மேலுள்ள தேவலோகம் வரையுள்ள திருமுடியையும் கொண்டவர். அவரது கைகளும் தோள்களும் எட்டு திசைகளிலும் பரவியுள்ளன. விஸ்வரூபம் கொண்ட அப்படிப்பட்ட நரசிம்மரை நான் வணங்குகிறேன். ஜோதீம் ஷர்கேந்து நக்ஷத்ர ஜ்வலநாதீன்யனுக்ரமாத் ஜ்வலந்தி தேஜசா யஸ்ய தொஞ்சலம் தம் நமாம்யஹம். இதன் பொருள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், அக்னி ஆகிய அனைத்தும் விஷ்ணுவிடம் இருந்து வெளிவரும் பிரகாசத்தையே கொண்டு ஒளி வீசுகின்றன. இப்படிப்பட்ட தேஜசான ஒளிமிக்க விஷ்ணுவின் அவதாரமான நரசிம்ம பெருமானே, உம்மை வணங்குகிறேன் என்பதுதான். சர்வேந்திரியைரபிவினா சர்வம் சர்வத்ர சர்வதா யோஜானாதி ந மாம் யாத்யம் தமஹம் சர்வதோமுகம். இதன் பொருளானது, சக இந்திரியங்கள் புலன்களின் உதவி இல்லாமல் எங்கும் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் அறியும் பரம்பொருள் மகாவிஷ்ணு எல்லா திசைகளிலும் பார்க்கும் சக்தி பெற்றிருப்பதால் சர்வதோமுகம் என போற்றப்படும் சக்தியுடையவரான நரசிம்ம பெருமானே, உம்மை வணங்குகிறேன் என்பதுதான். நரவத் சிம்ஹ வச்சைவ யஸ்ய ரூபம் மகாத்மன மகாசடம் மகாதம்ஷ்ட்ரம் தம் நிருசிம்ஹம் நமாம்யஹம். இதன் பொருளானது, பக்தர்களுக்காக மனித வடிவமும் அசுரர்களை பயமுறுத்த சிங்க வடிவமுமாக வந்தவரே, பிடரி முடியும் கோரை பற்களும் ஒளிவீச அவதரித்த நரசிம்ம பெருமானே, உம் அழகான திருவடியை நான் வணங்குகிறேன் என்பதுதான். என்னாமஸ்மரணாத் பீதா பூதவேதாள ராட்சசா யோகாத்யாஸ்ச பிரணஷ்யந்தி பீஷணம் தம் நமாம்யஹம். இதன் அர்த்தமாவது, உன் திருநாமத்தைச் சொல்லக்கூட தேவையில்லாமல் நரசிம்ஹா என்று மனதில் சிந்தித்த உடனேயே பூதம், வேதாளம், அசுரர் போன்றவர்களை நடுநடுங்கச் செய்பவரே, தீராத நோயையும் தீர்ப்பவரே, எதிரிகளுக்கு பயம் உண்டாக்குபவரே நரசிம்ம பெருமானே, உம்மை வணங்குகிறேன் என்பதுதான். சர்வோபியம் சமாஸ்ரித்ய சகலம் பத்ரமஷ்ணுதே ஸ்ரீயாச்ச பத்ரயாஜுஷ்ட யஸ்தம் பத்ரம் நமாம்யஹம். இதன் அர்த்தமாவது, அன்பினாலே எல்லா நன்மைகளும் அருள்பவரே, எல்லா நன்மையை அருள்வதால் பத்ரை என்ற பெயர் பெற்ற லக்ஷ்மி தாயாரால் விரும்பப்படுபவரே, சிறப்புமிக்க லக்ஷ்மி நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகிறேன் என்பதுதான். சாக்ஷாத் ஸ்வகாலே சம்பிராப்தம் மிருத்யும் சத்ருகணான்விதம் பக்தானாம் நாசயேத்யஸ்து மிருத்யோர் மிருத்யும் நமாம்யஹம். இதன் அர்த்தம், மரண காலத்தில் யமதூதர்கள் வந்தால் அவர்களுக்கு தன் பக்தர்களின் மீது உரிமையே இல்லை என்பதை உணர்த்துபவரும், அவர்களை வலிய வந்து காப்பவரும், தன் பக்தர்களின் பகைவர்களை அழிப்பவரும், மரணத்திற்கே மரணத்தை உண்டாக்குபவருமான நரசிம்ம பெருமானே, உம்மை வணங்குகிறேன் என்பதுதான். நமஸ்காராத்மகம் யஸ்மை விதாயாத்ம நிவேதனம் தியக்தது கோகிலான் காமான் அஷ்ணந்தம் தம் நமாம்யஹம். இதன் அர்த்தமாவது, எந்த கடவுளை அடைக்கலம் புகுந்து நம் ஆத்மாவை அர்ப்பணித்தால் வாழ்க்கையில் எல்லா மேன்மைகளும் பெறுவோமோ, யாரிடம் அடைக்கலம் புகுந்தால் துன்பம் எல்லாம் நீங்குமோ, அந்த நரசிம்ம பெருமானை வணங்குகிறேன். தாசபூதாஸ்வத சர்வே ஹ்யாத்மான பாமாத்மன அதோஹமபி தே தாசஹ இதி மத்வா நமாம்யஹம். இதன் அர்த்தமாவது, இந்த பூவுலகத்தில் மட்டுமில்லாமல் அனைத்து உலகிலுள்ள உயிர்களும் உனக்கு அடிமையே ஆவர். அந்த முறையில் நானும் உனக்கு அடிமையாகிறேன் நரசிம்மரே, இந்த உண்மையை உணர்ந்து உம்மை சரணடைகிறேன் என்பதுதான். சமங்கரேண ஆதாராத் புரோக்தம் பாதானாம் தத்வ நிர்ணயம் த்ரிசந்தியம் யః படேத் தஸ்ய ஸ்ரீர்வித்யாயுश्च வர்த்ததே இதன் அர்த்தமாவது, ஜீவனாகிய நான் உள்ளத்தில் நரசிம்ம பெருமானின் மீது கொண்ட அன்பினை சொற்களால் வெளிப்படுத்தி இருக்கிறேன். இந்த ஸ்லோகங்களை காலை, மதியம், மாலை ஆகிய மூன்று வேளைகளிலும் பக்தியுடன் படிப்பவர்களுக்கு அழகு, அறிவு, செல்வம், பக்தி ஆகியவை பெற்று வாழ்வர் என்பதுதான். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யம் நமாம்யஹம். இதன் அர்த்தமாவது, கோபம், வீரம், பிரகாசம் கொண்டவருமான மகாவிஷ்ணு எல்லா திசைகளிலும் பார்வை செலுத்துபவர் என்பதால் சர்வதோமுகம் என்று அறியப்படுபவர். எதிரிகளுக்கு பயத்தையும் மரணத்திற்கே மரணத்தையும் எல்லா நன்மைகளையும் தரவல்லவருமான அந்த நரசிம்ம பெருமானை வணங்குகிறேன் என்பதுதான். ஸ்ரீமதே லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நமஹ. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹ. ஓம் பூம் பூம்யை நமஹ. ஓம் நீம் நீலாயை நமஹ. இதன் அர்த்தம், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் என்ற மகா தெய்வத்திற்கு நமஸ்காரம், லக்ஷ்மி தாயாருக்கு நமஸ்காரம், பூமாதேவிக்கு நமஸ்காரம், நீலாதேவிக்கும் நமஸ்காரம் என்பதுதான். இந்த நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை பக்தியோடு சொல்ல தீராத பல நாட்களாக இருக்கும் கஷ்டங்கள் கூட தீர்ந்துவிடும். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு கஷ்டமாக இருக்கின்றதா? ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒவ்வொரு மந்திரத்தின் கீழும் நாம் அதன் அர்த்தத்தை பார்த்தோம் அல்லவா? அந்த அர்த்தத்தை சொன்னால் கூட ஸ்லோகத்தை சொன்னதற்கு சமமான பலன் கிடைக்கும். அதோடு திருமணத்தடை, குழந்தை வரம், கடன் பிரச்சனை, குடும்பத்தில் கருத்து வேறுபாடு, சொத்து பிரச்சனை, தம்பதிகள் பிரிந்திருந்தால் அந்த பிரச்சனைகள் தீர்த்தல், தொழிலில் பின்னடைவு, இப்படியாக பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அனைத்து விதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்க வல்ல அற்புதமான இந்த நரசிம்ம ராஜ மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.